வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் ஆட்சியே கவலைக்கிடமாக இருப்பதாக தற்போது திமுகவின் அமைச்சர்கள் கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நேற்றைய முன்தினம் கள்ளக்குறிச்சியில் நேர்ந்த பெரும் சோகத்தை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். திமுகவின் ஆட்சி கலைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? திமுகவின் ஆட்சி சோக நிலையில் இருக்கிறதா? கவலைக்கிடமாக இருப்பதற்கான காரணம் என்னன்றதை தெளிவாக துல்லியமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் kallakurichi இந்த கோர சம்பவத்தில் எத்தனை உயிர்கள் இதுவரை பறிபோயிருக்கிறது பரிதாபமாகன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதையும் இந்த ஒரு வீடியோவில். ஸோ அதற்கு முன்பு நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நேற்றைய முன்தினம் கள்ளக்குறிச்சியில் நடந்த ஒரு கோர சம்பவத்தை பற்றி எல்லாருக்குமே வந்து நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்ன நடந்தது அப்படின்னா, விஷ கள்ளச்சாராயம் அருந்தி 130க்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரிதாபமாக உயிரிழந்து போயிருக்கிறார்கள். இதற்கான முழு காரணமும் திமுகவின் ஆட்சியே காரணம் என்று அப்பகுதி மக்கள் வந்து பெரும் சோகத்துடனும் ஆழ்ந்த இரக்கத்துடனும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெரும் கோபத்துடன் வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சியை சபித்து கொண்டிருக்கிறார்கள் kallakurichi மக்கள். ஏன் அப்படின்னா இதுவரை 130க்கும் மேற்பட்ட உயிர்கள் பரிதாபமாக போயிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாம் கண் துடைப்பிற்காக மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்திற்கு 10 லட்சமும் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சிகிச்சை பெற்று வருபவருக்கு 50,000 கொடுத்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க கண் துடைப்பிற்காக மட்டுமேன்றதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் திமுகவின் ஆட்சியே வந்து கவலைக்கிடமாக இருப்பதாக செய்திகள் வெளிவட்டாரங்களில் வந்து கொண்டிருக்கிறது மக்களே. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திமுகவின் ஆட்சியே வந்து கவிழ் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா வந்து அப்படிப்பட்ட சம்பவம் அரங்கேறிக்கிறது. கள்ளச்சாராயம் வழக்கு, கள்ளச்சாராயம் கோர விபத்து. ஸோ இந்த மாதிரி இதுவரை ஆட்சியில் நடந்தது கிடையாது. இதுவே முதல் முறை இவ்வளவு கள்ளச்சாராயம் அருந்தி இவ்வளவு பரிதாபமாக உயிரிழந்தது இதுவே முதல் முறையாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது மக்களே. ஸோ இதுதான் அப்டேட். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சி அப்டேட் பண்ணுறேன், உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன். ஸோ thank you, welcome. அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பேசலாம். Thank you, welcome. Subscribe, like, share பண்ணுங்கள்.